ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 691வது நாமாவளி சதுரங்க பலேஸ்வரி.
ராஜ்யலக்ஷ்மீஹ கோஷநாதா சதுரங்கபலேஸ்வரி.
இந்த நாமாவளிக்கு ரெண்டு நாமாவளி முன்னாளிலேருந்து இன்னும் ஒரு 4-5 நாமாவளி வரைக்கும் அரசர்களுக்கு உரிய வழிபாட்டு முறைகள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா நன்னா இருந்தால் அந்த நாடு சௌக்கியமாக இருக்கும். அந்த ராஜா நன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ராஜாவுக்கு தனி சிறப்பே பெருமையே அவளுக்கு படை இருக்கிறது. படை சிறப்புன்னு சொல்லுவோம் தமிழில். அதில் 4 வகை படை இருக்கு. குதிரைப்படை அப்படின்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். அதுக்கடுத்தது யானைப்படை தனியாக, அதுக்கப்புறம் தேர்ப்படை, தேர்ல இருந்து சண்டை போடுவான். காலாட்படை அப்படின்னா நடந்து வந்து ஈட்டி குந்தா அப்படின்னு சொல்லுவோம், ஒரு ஆயுதம் அது. அந்த மாதிரி விஷயங்களை வச்சுன்னு சண்டை போடுவாள். இதை தான் சதுரங்க பலேஸ்வரி அப்படின்னு சொல்றது. நம்ம கிராம தேவதை வழிபாட்டினுடைய மிகச்சிறப்பு இதில் சொல்லப்பட்டிருக்கு. கடவுளிடத்திலே வழிபாடு செய்து அதன் மூலமாக அந்த சேனைகளின் பலத்தை வளப்படுத்தும். இப்போ இது ஆன்மீகத்துக்குள்ள சொல்கிறேன். ராஜாவுக்கு இது நாளும் இருக்கும். ரத கஜ துரக பதாதி. துரகம்னா குதிரை, ரதம்னா தேர், கஜம்னா யானை, பதாதினா நடந்து போய் சண்டை போடுறோம். இது சரி. இது இப்போ வழிபாட்டு முறையில் இதை என்ன சொல்லணும் அப்படின்னா, கிராம தேவதைகளில் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயிலில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குதிரை வச்சு வழிபாடு பண்ணுவாள். பரி எடுத்தல்னே ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. இந்த குதிரையை வழிபாடு செய்வதனாலே இரு விதமான பலன்கள் ஏற்படுகிறது. ஒன்று, தனி மனித குடும்ப நலன். ஒரு குடும்பத்துக்கு ஒரு குதிரை பிடிக்கும். கோயிலில் மாவிளக்கு மாவுன்னு ஒரு விளக்கு ஏற்றுவா குலதெய்வத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அதில் எண்ணிக்கை வச்சுருப்பான். கல்யாணத்தில் சீர் வைக்கும்போது ஆண் குழந்தை பெண் குழந்தை தாய் தந்தை அப்படின்னு வைக்கிற மாதிரி இந்த பருப்பு தேங்கான்னு சொல்லுவாள். அதுவும் அந்த குடும்பத்தை சார்ந்து தான் இருக்கும். அதை மாதிரி கோயில்களில் இப்போ நான் குலதெய்வ வழிபாட்டு முறையையும் இது விளக்கி சொல்வதாக இந்த நாமாவளி இருக்குது. அம்பாள் வந்து சதுரங்க பலேஸ்வரினா யானை குதிரை எல்லாம் வச்சு சண்டை போட்டிருக்கா அப்படிங்கிறது ஒரு வகை. என்றாலும் ஆன்மீக நோக்கத்தில் இந்த குதிரையை பச்சை மண்ணில் பண்ணி அவளே அதை வந்து அந்த இவர்கள்ட்ட கொடுத்து வேக வச்சு அதை கல் மாதிரி ஆக்கி பறி எடுத்தல்னு பேர். மிக சிறப்பாக பண்ணுவா அதை. இது ஒரு காலத்தில் நடந்திருக்கு. இது என்ன பண்ணணும்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு அந்த ஐயனாருக்கு முன்னாடியோ, பெரும்பாலும் ஐயனார்னு தான் சொல்கிற வழக்கம். பொதுவாக ஐயன்னா இறைவன் அர்த்தம், எல்லா இறைவனையும் குறிக்கும். அப்படி பெரும்பாலும் இது ஐயனாராக நம்ம எடுத்துக்கலாம். ஐயனார் இல்லாத கோயிலே தமிழகத்தில் இருக்க முடியாது. அவ்வளோ ஊருக்கு சிவன் கோயில் இல்லைன்னாலும் ஐயனார் கோயில் இருக்கும். அந்த மாதிரி வழிபாடு பண்ணியிருக்கா. அந்த ஐயனார் கோயில்களில் பார்த்தீங்கன்னா குதிரை வச்சுருப்பாள். மக்களும் எடுத்துன்னு போய் வழிபாடு பண்ணணும். அப்படி பெருசாக இருக்கும் அந்த குதிரை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குதிரை அதுக்கு இன்னும் ஒரு சில ஐயனார் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை வச்சுருப்பா. சில இந்த அணைக்கரை அந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்து பெரிய யானை இருக்கும். கோயிலை விட யானை பெருசாக தெரியும், கோயிலை விட குதிரை பெருசாக இருக்கும். சில இடங்களில் ஒசரமாக இருக்கும் நல்லா வெளியில் குதிரை யானை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதாதி அப்படின்னா என்னென்னா, அந்த ஐயனாருக்கு எதிர்த்தா மாதிரியே முன்னடியான்னு சொல்லுவாள். ஒரு ஈட்டியோடையோ இல்லை காலில் செருப்பு போட்டுண்டோ இல்லை வீரனோ யாரோ ஒருத்தர் அங்கே சுவாமிக்கு நேராக இருப்பாள், ஐயனாருக்கு நேராக. அது வந்து காலாட்படையை குறிக்கும். இன்னும் சில இடங்களில் தேர் வச்சிருப்பாள். தேரெல்லாம் எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. மற்றபடி இப்போ நம்ம இது வந்து ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் யுத்த சாஸ்திரங்கள்லாம் இத்தனை குதிரை இருந்தால் இத்தனை யானை இருக்கும், இத்தனை யானை இருந்தால் இவ்வளவு காலாட்படை வீரர்கள் இருக்கணும், இவ்வளவு காலாட்படை இருக்கிறவாளுக்கு ஒரே ஒரு ரதம் ஏறி ரதம் படை, ரதம்ங்கிறது ஒரு படையாக இருந்தால் கூட சில பேர் தான் ரதத்தில் ஏறி யுத்தம் பண்ணலாம். அதில் வந்து ராஜாவும் ஒருத்தர், சேனாபதி, அந்த மாதிரி முக்கியமான ஆளுக்கு. அந்த மாதிரி தேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொறையார் ஐயனார் கோயிலில் ஐயனாருக்குன்னே தேர் தனியாக இருக்குது. சில ஊர் கோயில்களில் கிராம தேவதைகளுக்கு பார்த்தீங்கன்னா தேர், வெள்ளி தேர், தங்கத்தேர் வச்சுருப்பாள். அந்த தேர் வழிபாடே இந்த அரசர்கள் நலன் குறித்தும் அது சார்ந்த குடிமக்கள் நலன் ரெண்டுத்தையும் சேர்ந்து தரும். இந்த சதுரங்க பலேஸ்வரின்னு நம்ம சாமி கும்பிட்றோம். இப்போ சதுரங்கம் அப்படிங்கிறத பேசின்னு இருக்கோம். அதில் தரைப்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. அந்த தேர்ப்படையை கொண்டவளாக அந்த வடிவத்தை அமைச்சு நாம் வழிபாடு பண்ணுறோம். இதெல்லாம் சரிதான். நீங்கள் வந்து ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற குதிரையை காமிச்சு லலிதா சகஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் இப்போ சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டேன்னா, அம்பாள் வந்து அம்பாளுக்கும் இந்த சேனை எல்லாமே இருக்குது. இதை இந்த குதிரையாகவே வச்சு வழிபாடு பண்ணால் குடும்ப நலத்தை கொடுக்கும். அந்த இதே குதிரைக்கு முன்னாடி அம்பாளை தியானம் பண்ணி வழிபாடு பண்ணினால் அதுவே எதை கொடுக்கும்? ராஜ்யத்துக்கே உண்டான பலனை கொடுத்துரும். இப்போ மதுரை மீனாட்சி ஒரு செங்கோல் வாங்கி ஆட்சி ஆள்றவ. அம்பாள் வந்து மகாராஜ்ஞி. அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானை போட்டிருப்பா, அஷ்டதிக்கஜம் யானை போட்டிருப்பா. அவளுடைய ஏறக்கூடிய வாகனம் குதிரை, அற்புதமான பரி குதிரை வாகனம். அது பார்வேட்டை பரிவேட்டை ஏதோ ஒரு பேரில் அந்த குதிரை மேலே அம்பாளை ஏற்றுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் இருக்குது, இதெல்லாமே இருக்கும். காலாட்படை அப்படின்னா முன்னடியார்கள் 2 பேர் ராஜோபச்சாரத்துக்கு போகிற வழக்கம் இருக்குது, வீரர்கள் போகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி உள்ளவளாக அம்பாளை நம்ம தியானம் பண்ணி வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலம் அப்படின்னா, அந்த காலத்தில் போருக்காக வழிபட்டா, இந்த காலத்தில் எப்படி அது சாத்தியம் அப்படின்னா, இந்த காலத்தில் இந்த அங்கம்ங்கிற வார்த்தை இருக்கிறதுனால எல்லாருக்கும் உடம்பு இருந்தால் மனசுன்னு ஒன்று இருக்கும், புத்தின்னு ஒன்று இருக்கும், சித்தம்னு ஒன்று இருக்கும், அகங்காரம்னு ஒன்று இருக்கும். அகங்காரம்னா நான் என்னும் வடிவம், அகங்காரம்னா நான் தான் அப்படின்னு சொல்கிற பொருளை சொல்லலை இங்கே. மனம், இந்த 5 புலன்களையும் ஆட்டி படைக்கிற வஸ்து, இணைக்கிற வஸ்து. புத்தி நிச்சயம் பண்ணுறது, சித்தம் அதை அனுபவமாக மாற்றி தர்றது. அகங்காரம் தான் சுகதுக்க அனுபவமாக மாற்றி கொடுக்கும். அதனால் இந்த நான்கையும் தான் ரத கஜ துரக பதாதியாக சொல்கிறோம்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இது எல்லாருக்கும் இருக்குது. உயிருள்ள அனைத்துக்கும் இது இருக்குது. இந்த மாதிரி அம்பாள் தன்வசப்படுத்தியவளாய் சதுரங்க பலேஸ்வரி என்று சொல்லக்கூடிய நால்வகை படையாக அம்பாளை நம்ம தியானம் பண்ணினால், படை வைத்திருப்பவளாக, மனம் புத்தி சித்தம் அகங்காரத்தை தன்வசப்படுத்தியவளாக, நம்மளுடைய மனம் நம்மளுடைய புத்தி, ஆனால் அவளுடைய கையில் இருக்க அதிகாரம், அந்த மாதிரி நம்ம தியானம் பண்ணினால் சித்த சுத்தி உருவாகும், பாதுகாப்பு உருவாகும். இந்த சதுரங்க பலேஸ்வரின்னு சொல்லி கன்னி, திரு, மால், காளி, ஈசர் காக்கும் கடி மதில் சூழ் அதிரா மதுரை. யுத்த களத்தை கண்டு அதிர்ந்து விடாத மதுரை. யுத்தம் நடந்துட்டு இருக்கும், உள்ள மார்க்கெட் பர்ச்சேஸ் ஆகிட்டு இருக்கும், மக்கள் மிக அமைதியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மதுரையை சொல்லுகிறார்கள். இது என்ன சிறப்புனா, அம்பாளே ஆட்சியில் இருக்காளோ இல்லையோ, அதனால் அந்த சிறப்பு அதில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த சதுரங்க பலேஸ்வரின்னு சொல்லும்போது துர்க, காளி, அகோராஸ்திரம், விஷ்ணு, இந்த 4 பேரும் தான் ஒவ்வொரு படைக்கு ஒரு அந்தந்த படைக்கு கட்டி காக்கிற தளபதியாக இருக்கிறவாளாம். இப்போ இந்த 4 சாமியோட அனுகிரகத்தை இந்த ஒரே நாமாவளியில் நாம் அடையலாம். அது நமக்கு பாதுகாப்பு, அதே சமயத்தில் சரீர பலம், இது இரண்டையும் தரக்கூடிய அற்புத நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.